அண்ணன் என்ன சொல்றாருன்னா, பிரச்சனைக்கு தீர்வுன்னா என்னன்னா, ரிஃபாய் வந்து மேலப்பாளையத்துல Thowheedh வேலைகளை செய்யக்கூடாது, ஷம்சுல்லுகா வந்து மேலப்பாளையத்துல தமுமுக வேலையை செய்யக்கூடாது, இதுதான் தீர்வாகும் அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. அண்ணன் சொன்ன உடனே ஜே எஸ் ரிஃபாயி அதை மறுக்கிறார். எந்த அடிப்படையில மறுக்கிறார்னா, நான் எங்க ஊர்ல நான் வாழ்ந்து வரக்கூடிய மேலப்பாளையத்துல என்னுடைய அடிப்படை கொள்கையா இருக்கக்கூடிய Thowheedh கொள்கையை நாம் பிரச்சாரம் செய்யாமல் இருக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி சொன்ன உடனே அண்ணன் என்ன தெரியுமா சொல்றாரு, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறீங்க. இது அவர் சொன்னது நிர்வாக குழுவுல சொன்னது, தமுமுகவுடைய தலைமை நிர்வாக குழுவுல. அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிறீங்க, யார் கரையேறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
மேலப்பாளைய விஷயம் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றார். மேலப்பாளையத்துல லுஹா அவர்களுக்கும் ஜே எஸ் ரிஃபாய் அவர்களுக்கும் பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையில வந்து இதுக்கு தீர்வு என்ன என்பதை நிர்வாகக்குள்ள பேசுறாங்க. அந்த நிர்வாகக்குள்ள பேசும்போது PJ அவர்கள் சொல்றாங்க, இந்த லுஹாவும் பிஜேயும் சண்டை இல்லாம இருக்கணும்னு சொன்னா ஒண்ணு வந்து PJ இவர் லுஹா வந்து Thowheed ஜமாத்தின் பணிகளை இருக்கணும், ஜே எஸ் ரிஃபாய் வந்து தமுகவின் பணி இருக்கணும். ரெண்டு பேரும் அதையும் இதையும் குழப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது ஜே எஸ் ரிஃபாய் அவர்கள் சொன்னார்களா, இல்ல இல்ல நான் என்னுடைய ஊர்ல இருந்து Thowheed ஜமாத்தை நான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்ப PJ சொல்லியிருக்கிறாரா, நீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் ஜவாஹிருல்லா சொல்லுகிறார், ஒரு மூமினுக்கு அழகாங்க இப்படி அங்க நடந்துக்கிறனும், ரெண்டு பேரும் சண்டையிட்டு கொண்டார் என்று சொன்னா என்ன செஞ்சிருக்கணும், ரெண்டு பேரையும் இணைத்து தானங்க வச்சிருக்கணும், சண்டை போடுங்கள் என்று சொல்லுகிறார். PJ மேல ஒரு சாதாரண இந்த இது நடந்த நான் நேரடியா இல்ல, இது நடந்து எந்த கருத்தில் அவர் சொன்னார் என்று தெரியல, PJ மீது வெறுப்பை கொண்டு வருவதற்காக வேண்டி ரெண்டு பேருக்கும் மத்தியில சண்டையை மூட்டி விடுகிறார் என்று அவர் சொன்னதை தெளிவாக பின்னால் உள்ள வாசகத்தில் நமக்கு வழங்க முடியுது. பின்னால் உள்ள சீடியில நீங்க பாருங்க, PJ அவர்கள் ஜவா ஜே எஸ் ரிஃபாயையும் லுஹாவையும் இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அங்க பொதுக்குழு கூடுறாங்க, அங்க ஆம்புலன்ஸ் நிகழ்ச்சி நடக்குது, பிரச்சனை நடக்குது, எல்லாம் முடிந்ததற்கு பிறகு PJ அவர்கள் ஜவாஹிர்லாட்ட சொல்லியிருக்கிறாங்க, நீங்களும் எஸ் எஸ் சைஃபுல்லா ஹாஜா அவர்களும் சேர்ந்து அவங்களை இணைச்சு வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவரே ஒப்புதல் வாக்குமூலம் பின்னாடி கொடுக்கிறார்.
மேலப்பாளையம் சம்பவத்துக்கெல்லாம் பிறகு நான் சகோதரர் PJ, சகோதரர் எஸ் எம் பாக்கர் மூணு பேர் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். மேலப்பாளையம் விஷயமா பேசிட்டு இருக்கிறோம். அப்ப அண்ணன் சொல்றாரு, நீங்களும் சைஃபுல்லாவும் சந்தித்து பேசி இந்த இந்த மேலப்பாளையம் மேட்டரை வந்து முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. சரி, நான் சைஃபுல்லாஜா அவர்களிடம் தொடர்பு கொண்டு இது தொடர்பாக பேசுகின்றேன் என்று அவரிடம் உறுதி சொல்றேன்.
PJ அவர்கள் சொன்னதுக்காக வேண்டி நான் சைஃபுல்லா ஹாஜா அவர்களிடத்துல வந்து லுஹாவுக்கும் ஜெயஸ்ரீபா இணைப்பதற்கு பத்தி நான் பேசினேன் அப்படின்னு அதே சீடியில சொல்றார். அதுக்கு முன்னாடி சொல்கிறாரு PJ ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை இழுத்து வச்சாருங்கிறாரு. பின்னால் வந்து சொல்லுகிறாரு சமாதானம் பேச சொன்னார் என்று சொல்றாரு. இதுல ரெண்டுல எது உண்மை? PJ மீது வெறுப்பை உருவாக்குவதற்காக, இந்த Thowheed ஜமாத்தின் மீது வெறுப்பை உருவாக்குவதற்காக வேண்டி அவர் முன்னுக்கும் பின்னும் முரண்பட்டு பேசிட்டு வர்றார். அதுக்கு மேல இன்னொரு விஷயம் அவர் சொல்றா, ஒரு ஒரு மூமினுடைய தன்மை எப்படி இருக்கணும், சண்டை போட்டா இணைச்சு தானங்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன ஜவாஹிருல்லா அவர்களிடத்தில், பேராசிரியர் அவர்களிடத்தில் நான் கேட்கிறேன், மாணவர்களுக்கு பாடம் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்களிடத்தில் நான் கேட்கிறேன், ரெண்டு மனிதர்கள் மத்தியில சண்டையிடும் போது இணைத்து வைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் பேசக்கூடிய நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஜமாத்தாக இருக்கக்கூடிய Thowheed ஜமாத்திற்கும் தமுமுகவுக்கும் இடையில சண்டை வரும்போது இணைத்து வைக்க வேண்டும் என்று ஏன் ஆசைப்படவில்லை? நீங்கள் உடனடியாக கையெழுத்து போட்டீங்க. Thowheed ஜமாத்தில் இருக்கக்கூடிய என்னை போன்ற தாயிகள், பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அவங்ககிட்ட வந்து பேசி, இல்ல இப்படி எல்லாம் PJ செய்யறது, இப்படி இப்படி எல்லாம் செய்யறாரு, அது சரியில்லை, அதை நீங்க சொல்லுங்க என்று சொல்லி இருக்கிறீர்களா? இணைத்து வைக்க விரும்புனீங்களா? எப்பண்டா போகும் என்பதை அடிப்படையில உடனே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என்பதை போன்று கிளட்டி விடுவதற்கான பார்த்திருக்கிறீங்க. ஒரு தனி மனிதனை இணைக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் பாராட்டக்கூடியது. அதே சமயத்தில் அதை விட மிகப்பெரிய ஒன்று, இந்த Thowheed ஜமாத் உங்களுக்காக, இந்த தமுகவிற்காக வேண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குது, அதையே இணைத்து வைக்க நீங்க விரும்பவில்லை. இதையும் நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாடி முன்னாடி சொல்லிட்டு பின்னாடி ஒன்று சொல்ற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஏக்கத்தால் உருவாக்கப்பட்டவன் அல்ல நாங்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் இருந்த ஏக்கம் வாய்மையின் அடிப்படையில் செயல்படுவதற்கு எனக்கு உரிய பயிற்சிகளை கொடுத்திருக்கின்றது. இங்கேயே அதில் இருந்த சகோதரர்களுக்கு தெரியும். முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி ஒண்ணு சொல்லிட்டு ஹிக்மத் என்கின்ற பெயரில் சொல்லிட்டு இந்த பொய்மையின் அடிப்படையில செயல்படுவதற்கு நான் ஒருபோதும் தயாராக இல்லை.
அடுத்ததா இன்னொன்னு சொல்றார், எனக்கு வந்து பொய் சொல்லி பழக்கம் கிடையாது, யாரோ மற்றவர்கள் எல்லாம் பொய் சொல்லியே பேசணும், அதுல ஹிக்மத் என்ற பெயரிலே அதை குத்தி காட்டி அரபியில வந்து அரபியில இருக்கக்கூடியவர்கள் அந்த ஹிக்மத் சொல்லின்னு பொய் பேசுவார்களா, அந்த மாதிரி ஹிக்மத் என்று எனக்கு பொய் பேச தெரியாது, அப்படிப்பட்ட பாசறையில் நான் வளர்ந்தவன் இல்லை அப்படின்னு எல்லாம் பேசிக்கொண்டவர் அந்த தீர்மானம் முக்கிய அறிவிப்பினுடைய முதல் இதுல கையெழுத்து போட்டாரே, அது பொய் இல்லையா? பிஜேயினால் அதே மாதிரி Thowheed ஜமாத்தினால் தமுகவுக்கு முட்டுக்கட்டை என்று சொல்வது பச்சை பொய் இல்லையா? நேற்று பிறந்தவங்க கூட சொல்லுவான், சுன்னத்துல் ஜமாத்துல போய் கேட்டா கூட சொல்லுவான். அது உங்களுடைய குற்றச்சாட்டு. அதான் சாயல் படுகிறது, இது தமுமுக என்பது Thowheed ஜமாத்தில் உள்ளதோ என்று மக்கள் நினைக்கிற மாதிரி நீங்க தானே சொன்னீங்க. அப்ப என்ன வழங்குது? Thowheed ஜமாத்தில் இருக்க அத்தனை பேரும் தமுமுகவில் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறான மக்கள் எல்லாம் வழங்குற அளவுக்கு பணியாற்றி கொண்டிருக்கும் போது என்ன சொல்லு, பச்சை பொய்யை சொல்லுகிறீர்கள். தமுமுக இந்த Thowheedh ஜமாத்தினாலும் பிஜேயினாலும் என்ன செய்யவில்லை, வளரவில்லை. அதை ஒத்துக்கொள்கிறீர்கள். கடைசியில் ஒத்துக்கொள்கிறார். ஏன் நான் நல்ல பிள்ளை என்பதை காட்டுவதற்காக என்னவோ நாம் அறிய மாட்டோம் உள்ளத்தை. அவர்கள் அப்படிதான் நிறைய இதில் இடத்தில் சொல்றார், நம் உள்ளத்தை அறிய மாட்டோம். கடைசியில் அவர் சொல்லுகிறார், பிஜேயினுடைய தியாகத்தை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. முன்னாடி வரையிலே அடிக்கிட்டே வந்தார், அவர் அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், அதை செஞ்சார். தமுமுகவுக்கு முட்டுக்கட்டை, வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர் என்று பேசிக்கொண்டு வந்தவர் கடைசியில் உருக்கமாக சொல்கிறார், பிஜேயினுடைய தியாகத்தை அவர்கள் மூலமாக கிடைத்த இந்த வளர்ச்சி நாம் என்ன செய்ய முடியாது, மறுத்துவிட முடியாது என்று பின்னால பேசுகிறார்.
இந்த தமுமுக தொடங்கப்பட்டதற்கு, அது வீரியமாக செயல்பட்டதற்கு, அது வளர்ந்ததற்கு சகோதரர் பி Jainul Abdeen அவர்கள் ஆற்றிய பங்கு மகாத்தானது. அதை நாம் மறுப்பதற்கு தயாராக இல்லை. நன்றி கெட்டவர்களாக இருப்பதற்கு நாம் தயாராக இல்லை. மகாத்தான பணி அவர்கள் ஆற்றியிருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவிடம் நாம் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வதற்கு கடமை பெற்றிருக்கின்றோம்.
இது பொய் இல்லையா? இது ரைட்டா அது ரைட்டா? பிஜேயினால இவ்வளவு பேரு வளர்ச்சி அடைந்தது பின்னாடியும் சொல்லுகிறார், ஆனால் முன்னாடி இல்லை என்று சொல்லுகிறார். அப்ப முன்னுக்கு பின் முரணாக பொய்யாக பேசுகிறார் என்பதையும் சகோதரர் அவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக
ஏகத்துவம் பத்திரிகை வருகின்றது. ஏகத்துவ பத்திரிகையில என்ன எழுதப்பட்டிருக்கின்றது? ஈட்டியின் முனையில் நிறுத்தினாலும் ஈமான் இழக்க மாட்டோம் என்று சொன்ன முஸ்லிம் லீக் தேர்தலில் களப்பணி புரிஞ்சு ஈமான் இழந்து நிற்கின்றது. அந்த நிலைதான் நான் தேர்தலில களப்பணி ஆற்றக்கூடியவங்களுக்கும் போகுதுன்னு சொல்லி Quran Hadhees ல வளையாமல் பின்பற்றக்கூடியவங்க, Thowheedh கொள்கையில எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளக்கூடிய செய்யாதவங்க, மற்றவங்களுடைய ஈமான எடை போடுறதுக்கு இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.
ஏகத்துவவாதிகளா இருந்தாலும் ஈமான் இழந்துருவாங்க.
ஏகத்துவவாதிகளாக இருந்தாலும் ஏமா ஈமான இழந்துருவாங்கன்னு அதுல எழுதுறாங்க. ஈமானை இழந்து விடுவார்கள் என்று ஜோசியம் சொல்வதற்கு, ஆரிடம் சொல்வதற்கு, முன்னறிவிப்பு செய்வதற்கு கொண்டு வாங்க. எந்த Quran ல எந்த Hadhees ல ஆதாரம் இருக்கின்றது? எச்சரிக்கை செய்யலாம். ஆனா வந்து இதை செய்வதற்கு யார் இவர்கள்?
நம்முடைய ஏகத்துவ இதழ்ல ஒரு செய்தி வந்துச்சு, களப்பணி செய்ய போனோம்னு சொன்னா நம்முடைய ஈமான் இழக்கக்கூடிய நிலைமை வந்துடும். தேர்தல்ல தேர்தல்ல போய் களப்பணி நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்முடைய ஈமான் இழக்க நேர்ந்துரும், அதுல நீங்க கவனமா இருந்து செயல்படுங்க அப்படின்னு கடைசியில முடியுது. அந்த ஏன் நீங்க ஏகத்துவ இதனுடைய இதை நீங்கள் எடுத்து கடைசியில் நீங்க படிச்சீங்கன்னா அதற்காக வேண்டி பல காரணங்கள் சொல்லப்படுது. தேர்தலுக்கு போனோம்னா நம்ம என்ன நிலைமை ஏற்படும்? அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டிய நாம் கையெடுத்து கும்பிட்டு என்ன செய்யணும்? நீங்க எல்லா மனுஷனையும் கும்பிட வேண்டிய நிலைமை, ஈமான் போகுதே போக வேண்டிய நிலைமை ஏற்படும். இப்போ காதர் மொய்தீன் இருக்காரு, எல்லா இடத்துலயும் முஸ்லீம் தான்.
கையை கும்பிட்டு கொண்டு எல்லா இடத்துலயும் போய் ஓட்டு கேட்டிருக்கார். போனோம்னா அந்த மாதிரி நிலைமை ஏற்படும் சொல்லிட்டு பல காரணங்களை எடுத்து சொல்லி இப்படி எல்லாம் நிலைமை ஆயிரும், நீங்க என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி நிலைக்கு ஆயிடக்கூடாது, கவனமாக செயல்படுங்கள் என்ற கருத்தில் அது ஏற்பட்டிருக்கு. அதுக்கு கேட்கிறார், ஈமான் இழந்து விடுவார்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் என்று சொல்றார். அப்ப நான் ஜவாஹிருல்லா அவர்களிடத்தில் கேட்கிறேன், ஒரு தர்கா வழிபாடு நடக்கக்கூடிய ஒரு இடத்துல தர்காவிலே போய் அல்லாவிடத்தில் கையேந்த வேண்டிய ஒருவன் தர்காவில போய் நின்று கையேந்துகிறான். அப்ப அவரிடத்திலே போய் ஜவாஹிருல்லா அவர்கள் எப்படி பேசுவார்? இந்த மாதிரி தர்காவில போய் நீ கையேந்தின்னு சொன்னா ஈமான் போய்விடும் என்று சொல்வாரா, அல்லது ஈமானுக்கு புத்துணர்ச்சி ஊட்டும் என்று சொல்வாரா? ஈமான் போகணும்னு தான் சொல்லணும். எந்த செயல்பாடுகள் இப்படி போனோம் சொன்னா ஈமான் போகணும். இது ஒரு சாதாரண ஒன்றுதான். எந்தெந்த விஷயங்கள் ஈமான் இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும், இப்படிலாம் போனா ஈமான் போக வேண்டிய நிலைமை ஏற்படும்.